நான் இறந்ததுக்கப்புறம் என்னுடைய கண்களை தானமாக எடுத்துங்க அப்படின்னு வந்து அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. அது அதன் அதுபடி பார்த்தீங்கன்னா அந்த கண் வந்து குட்டி குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்குள்ளே எடுக்கணும். அதனால் அந்த ஹாஸ்பிட்டல்லே பார்த்தீங்கன்னா சரோஜா தேவி அம்மாவுடைய கண்ணை வந்து எடு தானமாக எடுத்துக்கிட்டாங்க.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரோஜாதேவி மேடம் வந்து இறப்புக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு வந்து உள்ளே இருக்கும்போதே ஒரு சின்னதாக விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. இதில் வந்து அவங்க கண் தானம்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயமும் வருது. அதே மாதிரி அரசு மரியாதையோடு வந்து அவங்கள வந்து அடக்கம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இவங்க இறந்த பிறகும் நிறைய விஷயங்கள் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்க நிறைய பேர் ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி யார் வெளியில் உலகத்துக்கு வரவே இல்லையா, என்ன காரணம் சார்?
இல்லை இல்லை அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பிரபலமான நடிகையாக இருந்தாங்க. சிவாஜி கணேசன், அப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் ஜெமினி கணேசன், முத்துராமன், பல பிரபலமான ரவிச்சந்திரன், இப்படி பல பிரபலமான நடிகர்களோடு ஜோடி போட்டு நடித்தாங்க. மிக அதாவது மிகப்பெரிய வெற்றி படங்களை வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. தமிழ் படங்கள் வந்து அவங்களுடைய பல படங்கள் பார்த்திங்கன்னா பெரிய வெற்றி படங்கள். அவங்களுடைய அந்த கொஞ்சம் தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தமிழுக்கே பார்த்தீங்கன்னா படம் பார்க்கறதுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. அதை வந்து ரொம்ப ரசித்தாங்க ஆடியன்ஸு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நடிகை அந்த காலத்தில் இல்லை. அதனால் இப்போ சரோஜா தேவி ரொம்ப பிரபலம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோடையெல்லாம் ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க. சிவாஜி கணேசனோட ரொம்ப அண்ணா அண்ணான்னு ரொம்ப மரியாதையாக இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், அவங்க கணவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை வந்து அரசியலுக்கு அழைச்சதாகவும் அவங்க வந்து மறுத்துட்டதாகவும் கூட நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் திரை உலகத்தில் அவங்க நடித்து மு முடித்து ரிட்டையர் ஆகிற ஒரு காலம் வந்தோடனே அவங்க வந்து பெங்களூரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து பெ பெங்களூரை சேர்ந்தவங்க, ஒரு கன்னடம் பேசக்கூடியவங்க. தமிழ்நாட்டிலே கூட பாருங்களேன், கன்னடத்து பைங்கிலி அப்படின்னு தான் அவங்களை கூப்பிடுவாங்க செல்லம்மா. ஸோ பெங்களூரில் போய் செட்டில் ஆனதுக்கப்புறம் பெருசாக வந்து தமிழ்நாட்டுக்கும் சரோஜா தேவிக்கும் தொடர்பு இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள பல அது விருது வழங்கும் விழாக்கள், இல்லைன்னா யாருடைய திருமணங்கள், வரவேற்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து பெங்களூர்லேருந்து வந்து அவங்க பங்கேற்றுட்டு இருந்தாங்க. தமிழ் சினிமா தான் நம்மளை வாழ வச்ச சினிமா. இவ்வளோ பெருமையும் பேரையும் கொடுத்தது வந்து தமிழ் சினிமா தான். அப்படி இருக்கும்போது அந்த தமிழ் சினிமாவை எந்த காலத்துலேயும் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வந்து தமிழ் சினிமாவோட அவங்க தொடர்பில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் பெங்களூரில் போய் இருக்கும்போது அவங்கள பற்றின பல விஷயங்கள் வந்து நமக்கு பெருசாக ஷேர் ஆகிறது இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் வந்து தெரியறது இல்லை.
இப்போதான் வருது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே.
ஆமாம்மா, அவங்க இப்போ இறந்துட்டாங்கன்னும் போது பல விஷயங்கள் வந்து யதார்த்தமாக பேச தானே செய்வாங்க. அந்த மாதிரி தான் பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து அவங்க இறந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சரியில்லைங்கிறது ஒரு உண்மைதான். சமீபத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்ஜுன் இருக்கார்ல, நடிகர் அர்ஜுனுடைய பொண்ணு, அவங்க ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்களோட திருமணத்துக்கு இவ இது சவுந்த சரோஜா தேவி அம்மா வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமாரும் அந்த திருமணத்துக்கு போயிருந்தார். அங்கே சரோஜா தேவி அம்மாவை கே எஸ் ரவிக்குமார் சந்தித்து பேசும்போது அப்போவே வந்து அவங்க கொஞ்சம் உடல் சோர்வாக இருந்தாங்க. அதாவது பேசும்போதே பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குச்சு, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இப்போ கே எஸ் ரவிக்குமார் கூட கேட்டிருக்காரு, என்னம்மா நீங்கள் வந்து ஆதவன் படம்லாம் எடுக்கும்போது ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருந்தீங்களே, இப்போ திடீர்னு வந்து கொஞ்சம் உங்களுக்கு உடலில் பின்னடைவு இருக்கே, டாக்டர்லாம் பார்க்குறீங்களா, கரெக்ட் கரெக்டாக மருந்தெல்லாம் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அவங்க சரோஜா தேவி அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரவிக்குமார் அதாவது என்னதான் இருந்தாலும் வந்து வயசுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எல்லாருக்கும் பொருந்தும், அதனால தான் வேற ஒன்றும் இல்லை, உடம்பெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போனவங்க தான் அதுக்கப்புறம் பெருசாக வந்து இங்கே வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறது ஆக்டிவாக இல்லை.
ஆக்டிவா இல்லை.
ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துட்டதா ஒரு தகவல் இருக்குது, ரத்த வாந்தி எடுத்தாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது, ரெண்டு மூணு மாதிரியான தகவல் இருக்குது. ஒன்று ரெண்டு தடவை வந்து சமீபத்தில் வந்து ஒரு நாலஞ்சு மாதமாகவே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, வீட்டுக்கு வர்றது, அட்மிட் ஆகிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டலும் வீடுமாவே இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு இறந்தன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு மயங்கி விழுந்துட்டதா சொல்கிறாங்க. மயங்கி விழுந்தோடனே தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு உடனே ரஷ்அப் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஆம்புலன்ஸில் வந்து ஒரு டாக்டர் வருவாங்க, அந்த டாக்டரே பார்த்துட்டு இவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து இறந்துட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு விஷயம் தெரிய வருது, என்ன அப்படின்னா சரோஜா தேவி அம்மா வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் இறந்ததுக்கப்புறம் என்னுடைய கண்களை தானமாக எடுத்துங்க அப்படின்னு வந்து அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. அது அதன் அதுபடி பார்த்தீங்கன்னா அந்த கண் வந்து குட்டி குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்குள்ளே எடுக்கணும். அதனால் அந்த ஹாஸ்பிட்டல்லே பார்த்தீங்கன்னா சரோஜா தேவி அம்மாவுடைய கண்ணை வந்து எடு தானமாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு நடிகையாக இருந்து அவங்க எந்த காலத்துலையும் ஆட்டிடியூட் காமிச்சதில்லை, திமிராக இருந்ததில்லை, எல்லார்கிட்டையும் அன்பாகவும் பாசமாக தான் பா பேசுவாங்க. அவங்களுடைய கல பல காணொளிகளை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கோம். எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இயல்பான ஒரு மனிதராக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அவங்க வந்து அந்த கண்களையெல்லாம் தானம் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது இதெல்லாம் பல நடிகர்களுக்கு பல பிற பிரபலங்களுக்கு இது முன் உதாரணமான செயலாக இருக்கும். நிச்சயமாக இது இதை தொடர்ந்து பலர் வந்து கண் தானம்லாம் கொடுக்கறதுக்கு முன் வரணும். இப்போ இதில் ரொம்ப நல்ல விஷயம், மிகப்பெரிய விஷயம். இது வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க சரோஜாதேவி அம்மாவை இறந்ததுக்கப்புறம் கண் தானம் கொடுத்துருக்கிறது.
இப்போ வந்து சரோஜா தேவி அவர்கள் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து பதினேழு வயசுல வந்து படிக்கிறதுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எதிர்பாராத விதமாக தான் அவங்களுக்கு சினிமா லைஃப் அப்படிங்கிறது வந்து வந்ததாக சொல்லப்படுது, உண்மையா?
இல்லை இல்லை அதாவது மகாகவி காளிதாசா முதல் படம். அது வந்து ஒரு கன்னட படம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் படித்து மு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வாய்ப்பு வந்து வருது. பதினேழு வயசுலேயே அந்த வாய்ப்பு அவங்களுக்கு வந்துருச்சு. அந்த வாய்ப்பு வந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா சரோஜா தேவியோட அம்மா, அவங்க தான் வந்து சரோஜா தேவிக்கு எல்லாமா இருந்தாங்க.
அவங்க சொல்கிறதான் கேட்பாங்க.
அவங்க சொல்கிறது தான் சரோஜா தேவி அம்மா கேட்பாங்க. ஸோ சரோஜா தேவி அம்மா வந்து சொ சொல்லியிருக்காங்க, அம்மா என்னம்மா இப்படி கேட்குறாங்களே அப்படின்னும் போது அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லை அந்த டேரக்டர்கிட்ட, இல்லை என் பொண்ணு நடிக்கலாம் விரும்பலை வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேரக்டர் வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து, அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா அவங்க, அதாவது வந்து சி ஆமாம் சினிமேட்டிக் ஃபேஸாக இருக்குது, ஒரே ஒரு படம் மட்டும் நடிங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அதை வந்து ஒரு படம் மட்டும் நடிச்சு கொடுங்களேம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஒரே ஒரு படம் மட்டும் நடிச்சுட்டு போயிடுங்க
இப்போ சரோஜா தேவி அம்மா சொல்லியிருக்காங்க, சரி சார் இந்த ஒரே ஒரு படம் நடிக்கிறோம், அது நீங்கள் இவ்வளோ தூரம் விருப்பப்பட்டு கேட்கறதுனால. அங்கே வந்து அவர் ஒரு பிரபல டேரக்டராக இருந்திருக்காரு அந்த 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 டேரக்டர். ஸோ அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு படம் நடித்தாங்க மகாகவி காளிதாசா.
இண்டஸ்ட்ரியில்.
அது ரிலீஸ் ஆகி ஓட ஆரம்பித்தோன்னே எல்லாருமே வந்து சரோஜா தேவியை எங்கள் படத்தில் நடிங்க எங்கள் படத்தில் நடிங்கிற மாதிரி கேட்டு தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரோஜா தேவி அம்மா வந்து எப்படி சொல்கிறது, படம் நடிக்கிறது விருப்பம் இல்லை சரோஜா தேவிக்குன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நடிச்சு கொடுங்க நடிச்சு கொடுங்கன்னு கேட்கும்போது அதை மறுக்க முடியாமல் ஒன்று ரெண்டு படங்கள் வந்து கன்னட படங்கள் நடித்தாங்க. அதுக்கப்புறம் வேண்டான்னு விலகிடலாம், ஆல்ரெடி வேண்டான்னு தான் உள்ளே வந்தாங்க. விலகிடலாம்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து தமிழ் பட வாய்ப்பு ஒன்று வருது, இல்லறமே நல்லறம்னு. அந்த படம் வாய்ப்பு வரும்போது என்ன சொல்கிறாரு அந்த டைரக்டர், என்ன சொல்கிறாரு, ஒரே ஒரு படம் தமிழ் படமா நடிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க வந்து என்ன இது பெரிய பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் ஆல்ரெடி வேணான்னு முடிவு பண்ணி தான் இருக்கோம், ஆமாம் படிப்பில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது என் மகளுக்கு, வேண்டாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
படிப்பில் தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், அதனால
ஒரு படம் நடிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் அந்த ஒரு படம் நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் நடித்தது வந்து எம்ஜிஆர் கண்ணில் பட்டுருச்சு. அந்த அந்த படத்தை எப்படியோ பார்த்துட்டாரு, அவர் ஃபோட்டோவை எப்படியோ பார்த்துட்டாரு. அவர் வந்து சரோஜா தேவியும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நாடோடி மன்னன் ஒரு படம், அந்த படத்தை வந்து நானே தயாரித்து இயக்குறேன், முதல் முறையாக தயாரிக்கிறேன், அந்த படத்தில் உங்கள் மக வந்து ஹீரோயினாக நடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா இருக்காங்க அவங்களோட ஃபேஸு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு எம்ஜிஆர்.
முதல் முறையாக தயாரிக்கிறார்ல.
எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய பிரபலம் இல்லை, சரோஜா தேவியோட அம்மாவால் தட்ட முடியல. சரி சார் உங்களுக்காண்டி நாங்கள் இந்த ஒரு படம் நடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நடிக்கிறாங்க.
ம்
அந்த படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரே வந்து பல படங்களில் வந்து தொடர்ந்து பே பேரா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
பிளாக் பஸ்டர்.
எம்ஜிஆரோட நடித்த எம்ஜிஆரோட நடித்த அன்பேவாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி போச்சு. அதே மாதிரி சிவாஜியோட நடித்த புதிய பறவை அதுவும் பெரிய ஹிட் ஆகி போச்சு. மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக வந்து தமிழ்நாட்டில் மாறிட்டாங்க. தவிர்க்க முடியாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையாலுமே அவங்களுக்கு படிப்பில் தான் ஆர்வம். அவங்க அம்மா வந்து முதல் படத்தோடு விட்டுறான்னு நினச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு படங்கள் நடிக்கிற சூழ்நிலை உருவாயிடுச்சு.
இப்போ அவங்களுடைய கணவரை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. அவங்கள பற்றி எந்த அளவுக்கு சினிமாவில் பேசுனாங்களோ அவங்க கணவரை பற்றி தான் பேசுகிறாங்க. இவங்க தான் அவங்க கணவரை வந்து மாப்பிள்ளை பார்க்கவே போனாங்கலாம் சொல்கிறாங்களே. அது
இல்லை ஆமாம், அது என்ன அப்படின்னா அவங்களுடைய கணவர் ஹர்ஷா, அவர் ஸ்ரீ ஹர்ஷா அவர் பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே வந்து பிஇ படித்தவர், இன்ஜினியரிங் படித்தவர், ஒரு பிரபலமான ஒரு நபராக இருந்திருக்காரு, நல்ல புகழ்பெற்ற ஒரு நபராக, நல்ல செல்வந்தராக இருந்திருக்காரு. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து சரோஜா தேவியை வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு அவர் குடும்பத்தார்ட்ட. அப்போ வந்து சரோஜா தேவி அம்மா சொல்கிறீங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம், நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை தான் பொண்ணு வீட்டில் வந்து பொண்ணு பார்ப்பாங்க. ஆனால் இவங்க பொண்ணு சரோஜா தேவி அவங்க அம்மா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை போய் பார்த்துருக்காங்க. மாப்பிள்ளையை போய் பார்த்துட்டு மாப்பிள்ளையை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருச்சு. ஏன் மாப்பிள்ளையை போய் இவங்க பார்த்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நடிகையாக இருக்கோம், இப்போ பாப்புலரான ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கோம், நம்மளை வந்து அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ, அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்களோ, எப்படி நடந்துக்குவாங்களோ, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றனால தான் இவங்க போய் மாப்பிள்ளையை பார்த்துருக்காங்க. பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷா வந்து ரொம்ப படித்த மனிதர் இல்லையா, அதனால் ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப பொலைட்டாக பிஹேவ் பண்ணியிருக்காரு. அது அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு ஒரு சுவையான விஷயம் என்ன அப்படின்னா, ஹர்ஷா சர சரோஜா தேவி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆனதுக்கப்புறம் சரோஜா தேவி வந்து நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. சில காலம் பார்த்தீங்கன்னா நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க திருமணத்துக்கு அப்புறம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சினிமா விருது விழாவோ ஏதோ ஒரு சினிமா விழாவில் வந்து ஹாலிவுட் பாலிவுட் நடிகர் திலீப் குமார் இருக்கார்ல, அவர் வந்து யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா சரோஜா தேவி பார்த்துருக்காரு. சரோஜா தேவியும் அவர் கணவரும் அந்த விழாவுக்கு போயிருக்காங்க. பார்த்துட்டு சரோஜா தேவியோட பேசிட்டு அதுக்கப்புறம் சரோஜா தேவியோட கணவர்கிட்ட வந்து தனியாக கூப்பிட்டு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது வந்து உங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அவங்க, சரோஜா வந்து ஒரு பெரிய, அதாவது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நடிகை. அவங்க வந்து இன்னைக்கு வந்து டாப் ஸ்டாராக இருக்காங்க சினிமாவில். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லா லாங்குவேஜ்லேயே உள்ள ஆடியன்ஸ் வந்து அவங்கள வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் நல்லா நடிக்கக்கூடிய திறமையான ஒரு நடிகை அவங்க. அதனால் வந்து ஒரு நீங்கள் வந்து தொடர்ந்து சரோஜா தேவி அம்மாவை நடிக்க விட்டீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சமீபத்தில் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க நடிப்பை நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது ரசிகர்களுக்கு மட்டும் ஏமாற்றம் இல்லை, உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமையே பார்த்தீங்கன்னா மங்கி போயிடும். அது அது அப்படி நம்ம செய்யாமல் ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு பாருங்கன்னு சொல்கிறார். இது ஹர்ஷாக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ரெண்டு மூணு நாள் யோசனையிலே இருக்கார். என்னடா இப்படி ஒரு திலீப் குமார் வந்து பாலிவுட்ல ஒரு பிரபலமான நடிகர், அவரே கூப்பிட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா தேவியோட படங்கள், அவங்க நடித்த படங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு தேட்டரில் ஓடிட்டு இருக்கிற படங்கள்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க, சரி இவங்களை வந்து நம்ம தடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா தேவிகிட்ட போய் கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து உனக்கு விருப்பமா, உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் நடிங்க, எனக்கு வந்து எந்த அப்ஜெக்ஷன் கிடையாது, நான் வந்து தடுக்க மாட்டேன், நீங்கள் முடிவு பண்ணுங்க, நான் இந்த முடிவு கூட நான் எடுக்க விரும்பலை, ஏன்னா நீங்கள் உங்களுடைய முடிவு, கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டா நிச்சயமாக நடிங்க அப்படின்னும் போது சரோஜாதேவி அம்மா, அதாவது வந்து ஆரம்பத்தில் வந்து நடிப்பே வேண்டாம் படிப்பு தான் முடிவு பண்ணி போனவங்க சினிமா அவங்கள விடலை. சரோஜாதேவி அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லை கொஞ்சம் நடிக்கலாம், சின்ன சின்ன கொஞ்சம் குறைஞ்ச படங்கள் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தொடர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, அதாவது நம்ம நம்ம சரோஜாதேவி அம்மா வந்து திருமணமானா சில நடிகைக்கு மார்க்கெட் போயிருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் சரோஜாதேவி அம்மா பொறுத்த வரைக்கும் நடக்கவே இல்லை. திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் நடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மார்க்கெட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆச்சு, அதே பேரும் புகழோடு இருந்தாங்க. கணவர் மேலே வந்து ரொம்ப அன்பாக இருந்தாங்க சரோஜாதேவி.
பல விருதுகளை கூட குவிச்சாங்க. அப்போ கூட கேட்டாங்கல்ல.
ஆமாம்மா, அவங்க ஏகப்பட்ட விருதுகள் வாங்கியிருக்காங்க. அதாவது வந்து ம பத்மஸ்ரீ, பத்மபூஷன், கலைமாமணி நிறைய விருது வாங்கியிருக்காங்க. கன்னடத்து பைங்கிளின்னு வந்து நம்ம தமிழ் ரசிகர்கள் வந்து கொஞ்சி, அதாவது வந்து எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு அவங்க மேலே அன்பு காட்டியிருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க மேலே பாசம் காட்டியிருக்காங்க. ஸோ ஒரு பண்பட்ட ஒரு நடிகையாக மறைவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதே ம எப்படி சொல்றது, என்னைக்கு ஆரம்பத்தில் சரோஜாதேவி வந்தாங்களோ அதே அலை அடையாளத்தோட தான் சரோஜாதேவி மறைஞ்ச போதும் அந்த ரசிகர்கள் அவங்களுக்கு அந்த அன்பை காட்டினாங்க.
ஆக்சுவலாக வந்து அவங்கள ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்டப்போ கூட உங்களோட வெற்றிக்கு யார் காரணம் அப்படின்னப்போ கூட அவங்க ஹஸ்பண்ட் பேரை தான் சொன்னாங்க. திருமணத்துக்கு பிறகு என்ன நடிக்க அனுமதிச்சார், என்றைக்குமே அவர் ஒரு நடிகையாகவே என்னை ட்ரீட் பண்ணதே இல்லை, ரொம்ப ஹானஸ்ட்டாக என்னை ட்ரீட் பண்ணார். ஸோ இந்த வெற்றிக்கு அவங்க தான் காரணங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ எப்பவுமே அவங்க ஹஸ்பண்டை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல எப்பவுமே.
ஆமாம்மா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னா, சரோஜாதேவி அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து பல பேர் வந்து நடிகர்களில் வந்து போட்டி போட்டிருக்காங்க. பாலிவுட் ஸ்டார்ஸே பல பேர் வந்து போட்டி போட்டிருக்காங்க. நான் நீன்னு போட்டி போட்டிருக்காங்க சரோஜாதேவி அம்மா திருமணம் செய்துக்கிறதுக்கு. அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இன்னும் சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பல பாடல்கள், தமிழ் பாடல்கள் வந்து உதாரணமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பின்னி எடுக்கும். ஆகா மெல்ல நட மெல்ல நட அந்த பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகை அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது நிறைய பேர் முன் வந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படித்த நபரை, ஒரு பண்பான நபராக இருந்ததுனால ஹர்ஷா வந்து அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஹர்ஷாவோட கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. ஹர்ஷா ஒரு இருபது வருஷம் கழித்து இறந்துடுறார் திருமணத்துக்கு அப்புறம். இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து சரோஜா தேவி அம்மாவை மறுமணம் செஞ்சுக்கிறதுக்கு பல பேர் வந்து பாலிவுட் நடிகர்கள்லேருந்து பல பிரபலங்கள், விஐபிக்கள்லேருந்து அரசியல் பிரபலங்கள்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் நின்று மறுபடியும் போட்டி போட்டாங்க. ஆனால் அந்த அம்மா ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, எனக்கு எல்லாமா இருந்தது என்னுடைய கணவர் ஹர்ஷா தான், அதனால் அவர் மறைஞ்சிட்டாரு, என்னுடைய வாழ்க்கை மிச்சம் இருக்கிற வாழ்க்கை வந்து நான் ஹர்ஷாவோட நினைவுகளோட தான் நான் வாழ விரும்புகிறேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப நாகரிகமாக வந்து சொல்லி எல்லா வந்த அலையன்ஸ் எல்லாம் மறுத்துட்டாங்க. ஸோ ஹர்ஷா அப்படின்னும் போது சரோஜா தேவி அம்மாவுக்கு எப்போவுமே ஒரு மரியாதை இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு வந்து அவங்கள ஒரு நடிகை அப்படிங்கிறதை மீறி அவங்க மேலே அன்பு, பாசம், பிரியம் எல்லாம் காட்டி நல்ல ஒரு கணவராக இருந்திருக்காரு. அதனால தான் அவங்களுடைய இல்லற வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால அவங்க இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த நினைவுகளோடு தான் இருந்து இறந்து போயிருக்காங்க.
அதனால தான் அவர் பக்கத்துலேயே என்னை புதைக்கணும்னு சொல்லி அந்த ஒரு இது வச்சுருந்தாங்களா சார் அவர்?
ஆமா, நிச்சயமா பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கணவன் மனைவி வந்து ரொம்ப பிரியமா இருக்காங்க அப்படின்னா, அந்த கணவன் மனைவி பக்கத்து பக்கத்துல அடக்கம் பண்ணணும் அப்படின்னு நிறைய இடங்கள்ல நினைக்கிறது உண்டு. பல நேரங்கள்ல பல பேர் பார்த்தீங்கன்னா, பெரிய பாப்புலரான சிட்டியில இருப்பாங்க. பாம்பே மாதிரி அந்த இடத்துல இருப்பாங்க. சென்னை, ஹைதராபாத் இந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க. ஆனா அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தோட்டம்னு ஒன்று இருக்கும். பக்கத்துல ஏதாவது ஒரு கிராமத்துலயோ அந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, அவங்க பூர்வீகமான ஊர், பூர்வீகமான தோட்டம் அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் அவங்க அதை அடக்கம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம், அந்த பாடகர், அவர் இறந்தபோது பார்த்தீங்கன்னா, அவர் ரெட் ஹில்ஸ் கிட்ட அவருக்கு ஒரு பெரிய ஒரு தோட்டமே இருக்குது. பெரிய ஒரு ஏக்கர் கணக்கில் ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து அவர் அடக்கம் பண்ணணுங்கிற விரு விருப்பத்தை அவர் அவர் தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போய் அவர் அடக்கம் பண்ணாங்க. எத்தனையோ இடங்கள் சென்னையில் இருக்குது. ஆனால் பாருங்க, ஏன் அவ்வளோ தூரம் தேடி போகணும்? ஏன்னா அவங்களுக்கு சில பேருக்கு சில விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பத்துக்காண்டி அங்கே போய் அடக்கம் பண்ணாங்க. அதே மாதிரி சரோஜா தேவி அம்மா வந்து பெங்களூர் பக்கத்தில் ஒரு தோட்டம் ஒன்று வச்சுருந்தாங்க, பெரிய தோட்டம்.
அரசு மரியாதையோட பண்ணியிருக்காங்க.
ஆமாம்மா, அந்த அரசு மரியாதையை ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான நடிகராக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேலே இந்த சினிமா துறையில் அவங்க வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, பங்களிப்பு ஆற்றியிருக்காங்க. ஸோ அரசு மரியாதையும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கு. ஸோ கணவனுடைய இடத்து பக்கத்திலே வந்து இந்த தோட்டத்திலே அடக்கம் பண்ணணுங்கிற அந்த விருப்பத்துக்கு அவங்க பக்கத்திலே அடக்கம் பண்ணியிருக்காங்க.
இந்த நேரத்தில் ஒரு ஞாபகம் வருது, ராஜேஷ் சாரும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கில் இருக்கிறதுல வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா அடக்கம் பண்ணது, அவங்க ஒய்ஃப் அடக்கம் பண்ண பக்கத்தில் இவர் அடக்கம் பண்ணாங்கன்னு ஒரு நியூஸ் இருக்குல்ல சார்?
ஆமாம், அது என்னன்னா, நீங்கள் வந்து கேட்குற கேள்வி இருக்கு பார்த்தீங்களா, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த உறவுகள், அதாவது மனைவி, தகப்பன், தாய், இந்த மாதிரி உறவு மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலம், அதாவது அவங்களுடைய காலம் முடிந்ததுக்கப்புறம், இறந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பக்கத்திலே போய் நம்ம வந்து அடைக்கலமாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை க மனைவி முன்னாடி இறந்துட்டா கணவன் பக்கத்தில் இருக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை மன் கணவன் முன்னாடி இறந்துட்டா மனைவி பக்கத்தில் இருக்கணும்னு நினைப்பாங்க. இது வந்து இந்த தாம்பத்திய வாழ்க்கையை வந்து முழுமையாக அனுபவிச்சவங்க, அதாவது முழுமையாக அனுபவிச்சவங்கன்னா அன்பு, பாசம், பிரியம் எல்லாத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி சண்டை சச்சரவு எல்லாத்தையும் விட்டு கொடுத்து குழந்தை குட்டியோடு இருந்த இருந்த வாழ்ந்த தம்பதிகளுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ராஜேஷ் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அப்பா வந்து ராஜேஷை பொறுத்த வரைக்கும் பக்கத்து பக்கத்தில் அடக்கம் பண்ணல. அதாவது அடுக்கு தட்டு, அது ஏதோ வெளிநாட்டில் பார்த்துட்டு வந்து முதல்ல வந்து அவங்க அம்மா அப்பா அந்த மாதிரி வந்து அவங்க மனைவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஷ், அடுக்கடுக்கா அந்த மாதிரி வந்து ராஜேஷ் அடக்கம் பண்ணாங்க.
மார்பிள்ஸில்.
அதே மாதிரி தான் சரோஜா தேவி அம்மாவும் அவங்க கணவர் பக்கத்தில் தோட்டத்தில் அடக்கம் பண்ணாங்க.
ஓகே சார், அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும் இந்த நேரத்தில் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஒரு நல்ல நடிகையை வந்து நம்மளை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் அவங்க நினைவு, அவங்க கண் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க விலகிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவங்களுடைய கண் யார் மூலியமாவது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அதன் மூலமாக அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நன்றி சார்.
நன்றி.